முதன் முறையாக திமுகவுக்கு வேட்டு வைத்த இயக்குனர் சரமாரியான 7 கேள்விகள். இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே. தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து பலியானோரின் எண்ணிக்கை 65 கடந்து சென்றது. அந்த சம்பவம் மறைவதற்குள் அதிமுக நிர்வாகிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்தது. இதனைத் தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை சென்னையில் உள்ள அவரது வீட்டில் மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வரும் நிலையில் சினிமாவைச் சேர்ந்த நடிகர்கள் மௌனம் காத்து வந்த இந்த நிலையில் தற்போது முதன்முறையாக திமுகவை எதிர்த்து கேள்விகளை வைத்துள்ளார் இயக்குனர் ஒருவர். தமிழ் சினிமாவில் அட்டகத்தி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் paranjith. அடுத்தடுத்து சார்பட்டா பரம்பரை உள்ளிட்ட படங்களை இயக்கி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குநர்களில் ஒருவராக உள்ளார். சினிமாவை தாண்டி தலித் மக்களின் பாதுகாப்பு காவலனாக இருந்து வருகிறார். கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதை அறிந்து உடல் அடக்கம் செய்யும் கடைசி நேரம் வரை paranjith உடனிருந்து வந்தார். இதற்கிடையே பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் குறித்தும் அடக்க ஏற்பாடுகள் தொடர்பாக திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். இதன் மூலம் ரஞ்சித் அரசியலுக்கு வருகிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் ஆம்ஸ்ட்ராங் மறைவை அடுத்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக paranjith பொறுப்பேற்க உள்ளாரா என பலரும் கருத்து தெரிவிக்கின்றனர். ஆனால் இது குறித்து எந்த ஒரு விளக்கமும் தெரிவிக்கவில்லை. தனது இணையத்தில் ரஞ்சித் வெளியிட்டுள்ளது. கோழைத்தனமான கொடூர படுகொலைக்கு ஆளான பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுடலை சலசலப்பு பதற்றம் ஏதுமின்றி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிகழாமல் நல்லடக்கம் செய்துவிட்டோம். அண்ணன் இல்லாத அவருக்கு பிறகான இந்த வாழ்க்கையை அவர் கொண்ட கொள்கையான பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரின் அரசியலை இன்னும் தீரத்துடனும் உறுதியுடனும் களமாடுவோம். அதுவே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாக அமையும். மேலும் இது தொடர்பாக அவர் வைத்துள்ள கேள்விகளானது, சென்னை மாநகரில் செம்பியம் காவல் நிலையத்திற்கு மிக அருகாமையிலேயே படுகொலை நடந்திருக்கிறது. படுகொலைகள் செய்திருப்பதாக சரணடைந்தவர்கள் ஆற்காடு சுரேஷின் படுகொலைக்கு பழிவாங்கவே இதை செய்திருப்பதாக காவல்துறையினரும் அறிவித்திருக்கிறார்கள். சரணடைந்தவர்கள் சொல்வதையே வழிமொழிந்து இந்த வழக்கை முடித்துவிடவே காவல்துறையினர் ஆர்வம் காட்டுகிறார்கள். சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போதும் கவனிக்கப் போகிறது? அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது? பெரம்பூரில் அண்ணனது உடலை அடக்கம் செய்யக்கூடாது என திட்டமிட்டே தடுக்கப்பட்டதாக தெரிகிறது. திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாடச் செய்தது. உண்மையிலேயே உங்களுக்கு தலித் மக்கள் மீது தலித் தலைவர்கள் மீதும் அக்கறை இருக்கிறதா என்கிற கேள்வி எழவே செய்யும். உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன். அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா என தெரிவித்துள்ளார். இதுவரை நடந்த சம்பவங்களுக்கு மௌனம் காத்து வந்த paranjith தற்போது அரசியலில் கவனம் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.